வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, இந்த ஸ்கை வேலி மவுண்டன்ல இப்ப போற ஆரம்பிச்சிருச்சு. சோ தனித்தனியா நாலு சைட்லயும் ஃபைட்ஸ் ஆரம்பிச்சிருச்சு. First south side. South சைடுல நம்ம புரூட்டல் கிங்கும் யோங்பியும் தான் சண்டை போட போறாங்க. இவங்களை எதிர்க்கிறதுக்காக ஹியோல்பி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி நார்த் சைடு, நார்த் சைடுல இருக்கிறது டோகியோம். அங்க அவன் எதிர்க்கிறது யோக், அந்த எக்ஸ்ப்ளோஷன் டெவல். அது அதுக்கடுத்து இருக்கிறது ஈஸ்ட் சைடு. ஈஸ்ட் சைடுல இருக்கிறது காரியோங். காரியோங்க எதிர்க்கிறது டுச்சுன், அந்த பேர் டெவல். அதுக்கடுத்து இருக்கிறது வெஸ்ட் சைடு. வெஸ்ட் சைடு இருக்கிறது ஷோஜின். ஷோஜின் எதிர்க்கிறது ஜின்யூ, அந்த ஓல்ட் மேனோட இன்னொரு ஒரு அசசின். சோல் பொசிஷன் ஸ்கில்னால இப்ப இன்னும் பர்ஃபெக்டா மாறிட்டான். இப்ப இந்த நாலு சைட்லயும் சண்டை போயிட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் மூணு சைட்லயும் சண்டை ஆரம்பிச்சு அவங்க எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல சவுத் சைட்ல இருக்கிற யோங்பியும் ப்ரூட்டல் கிங்கும் போயிட்டு இருக்கும் போது கரெக்டா அவங்கள பாக்குறதுக்காக காங் அந்த இடத்துக்கு வந்துருவான். ஆக்சுவலா நம்ம காங்குமே ஸ்கை வேலி மவுண்டனுக்கு இவங்களுக்கு தெரியாம தனியா வந்திருப்பான். இப்ப அங்க ஹியோல்பி இருக்கான்னு தெரிஞ்ச உடனே நம்ம காங் அவனை ஃபேஸ் பண்றதுக்காக போவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம காங் திரும்பி அவனோட பழைய பிளாஷ்பேக்கா காட்டுவாங்க. அவன் அவன் மாஸ்டர் கூட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு கட்டத்துல அவங்க மாஸ்டர் சொல்லியிருப்பாரு, நீ உண்மையிலேயே இப்ப அவங்களோட ஸ்கில்ஸை சர்பாஸ் பண்ணிட்ட, அவங்களோட பழைய ஸ்கில்ஸை நீ எப்பயோ தாண்டிட்ட அப்படின்னு. அப்போ உடனே நம்ம காங்கும் கேட்பான், அப்படின்னா நான் புது ஸ்கில்ஸை தாண்டலையா? ஏன்னா அவங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அவங்களும் ட்ரைனிங் எடுத்துருப்பாங்கல்ல, இப்ப அவங்க ஸ்ட்ராங்கா மாறி இருப்பாங்களான்னு கேட்கும்போது கண்டிப்பா அதுவும் உண்மைதான், கண்டிப்பா அவங்களும் ஸ்ட்ராங்கா மாறி இருப்பாங்க. ஒருவேளை நம்ம அப்படி பார்த்தோம்னா நீ அவங்களோட லெவல்ல இருக்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம மார்ஷியல் ஆர்ட்ஸை மட்டும் கன்சிடர் பண்ணோம்னு வச்சுக்கோவேன், நம்மளால குவான்சாவை சேர்த்துக்க முடியாது. ஏன்னா குவான்சா ஒரு பியூரான மார்ஷியல் ஆர்டிஸ்ட் கிடையாது. அதுக்கடுத்து இருக்கிறது மார்க் செப்பியோங். அவன் சும்மா சும்மா ட்ரிக்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ற ஆளு, அதனால அவனையும் சேர்த்துக்க முடியாது. அதுக்கடுத்து இருக்கிறது குவியோங். குவியோங் ஒரு சிம்பிளான ஆளு, ஆனா நிறைய ஹார்ட் ஒர்க் போடக்கூடிய ஆளு. சோ அவன் கண்டிப்பா உன் லெவல்ல இருப்பான். இப்போ உன்னோட லெவலுக்கு அவன் வந்திருப்பான். அதுக்கு அடுத்து இருக்கிறது ஹியோல்பி. ஹியோல்பி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறி இருப்பான்றத என்னால கூட சொல்ல முடியாது. அவன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறி இருப்பான்றத யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவனோட பொட்டன்ஷியல் ஒண்ணு, ஆனா அவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கான அப்சஷன் அதை யாருனாலே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அவன மாதிரி ஆளுங்க எல்லாரும் தன்னோட பவருக்காக தான் என்ன லெவல் அட்டைன் பண்றோம்னு நினைக்கிறாங்களோ அதுக்காக அவங்க என்னென்னலாம் பண்ண முடியுமோ எது வேணாலும் பண்ணுவாங்க. என்ன எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளு எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறி இருப்பான்னு யாருனாலையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம காங்கும் கேட்பா, அப்ப நீங்களே ஹியோல்பியா அந்த அளவுக்கு பெரிய ஆளா பாக்குறீங்களா அப்படின்னு. ஆஹ் என்னது, நான் பெரிய ஆளா பாக்குறேனா? நான் ஒன்னும் அவ்வளவு அவ்வளவு பெரிய ஆள்லாம் பாக்கல. அவன் எப்படி இருந்தாலும் எனக்கு கீழே தான். அவன் ஜஸ்ட் அந்த அளவுக்கு ஒரு பெரிய மார்ஷியல் ஆர்டிஸ்ட், அந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்குன்னு நான் சொல்ல வரேனே தவிர அவன்லாம் ஒன்னும் பெரிய ஆள் கிடையாது. ஆனா அவன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறி இருப்பான்லாம் நீ கவலைப்படவே தேவையில்ல. ஏன்னா நீ என்னோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி ஸ்ட்ராங்கா மாறினா மட்டும் போதும். இந்த பன்னெண்டு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக் இதை நீ கத்துக்கிட்டீனா மட்டும் போதும், இந்த உலகத்துல உன்னை எதிர்க்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்கன்னு அவங்க மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. இப்ப அதோட தான் நம்ம ஹியோல்பியை ஃபேஸ் பண்ணுவான். நம்ம ஹியோல்பியை அவன் ஃபேஸ் பண்ணி அந்த கீ கிளாஷ் முடிஞ்ச உடனே ஹியோல்பி ரொம்ப பின்னாடி போய் அந்த மலையில போய் மோதிடுவான். அவன் மோதுற உடனே அடுத்த செகண்ட் நம்ம காங் அவன் பக்கத்துல வந்து அவனை மிதிக்கிறதுக்காக வருவான். நம்ம ஹியோல்பி ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு பின்னாடி போவான். டக்கு நம்ம காங் அவனை துரத்திட்டு போய் அவனோட வயிற்றுலயே ஒரு கிக்கு அடிச்சு ஹியோல்பியை தள்ளிட்டு திரும்பி அவனை அடிக்கிறதுக்காக போவான். ஆனா இந்த தடவை அவனோட ஃபிஸ்ட நம்ம ஹியோல்பி புடிச்சிருவான். புடிச்சிட்டு உன்னால இனிமேல் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நம்ம ஹியோல்பி சொல்லும் போது கரெக்டா நம்ம காங் தன்னோட கீயை ஒரு ப்ரொஜெக்டைல் மாதிரி யூஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு பெரிய பிளாஸ்ட கிரியேட் பண்ணி ஹியோல்பியை பின்னாடி தள்ளிடுவான். இப்ப நம்ம ஹியோல்பிக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அடுத்து பார்த்தா நம்ம காங் உடனே தன்னோட ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை ஆரம்பிச்சிருவான். ரேடியன்ட் ஸ்ட்ரைக் அதை ஆரம்பிச்சு ரெடி அவன் அட்டாக் பண்றதுக்காக வருவான். இதை பார்த்ததும் ஹியோல்பியும் தன்னோட கீயை மொத்தமா ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பெரிய அட்டாக் கிளாஷ். இந்த அட்டாக் பட்ட உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய கிளாஷே நடக்கும். அந்த இடமே ஒரு மாதிரி இதாக ஆரம்பிச்சிரும். இப்ப இதை பார்த்துட்டு நம்ம யோங்பியே ஆச்சரியப்படுவாரு, இதுதான் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கானு. இந்த அட்டாக் முடிஞ்ச உடனே நம்ம காங் மட்டும் தான் அந்த எக்ஸ்ப்ளோஷனோட நடுவுல இருப்பான். இப்ப நம்ம காங் சுத்தி முத்தி பாப்பான். பார்த்தா அந்த இடத்துல ஹியோல்பி இருக்க மாட்டான். அதை பார்த்தோன்னே நம்ம ஹியோல்பி எங்கேயோ மறைஞ்சிருக்கான்னு தெரிஞ்ச உடனே நம்ம காங் சொல்லுவான், நான் என்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. ஆனா நீ உண்மையிலே ஹியோல்பியா இருந்தீனா கண்டிப்பா அந்த அட்டாக்லாம் உன்னை கொண்டிருக்காது, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏதாவது ட்ரிக்கை யூஸ் பண்ணி என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம்னு நினைக்காத, அது என்கிட்ட ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நம்ம காங் சொல்லுவான். இதை கேட்ட உடனே ஒரு கோவத்தோட நம்ம ஹியோல்பி அந்த ரபிள்ல இருந்து வெளில எந்திரிச்சு வருவான். இப்ப நம்ம காங்க பார்த்து சொல்லுவான், நான் உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன், நீ ஒரு சின்ன பையனா இருக்கலாம், ஆனா அந்த வயசான ஆளு தன்னோட கடைசி வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பெஸ்டான அசசினை ட்ரெயின் பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த சேஜஸோட சண்டை போட்டோம், அதுக்காக உன்கிட்ட ஈஸியா சண்டை போடலாம், இந்த சண்டை ஈஸியா எடுத்துக்கலாம் நான் நினைச்சேன். ஆனா அது நினைச்சது தப்புன்றது எனக்கு இப்பதான் புரியுது. நானும் சீரியஸா மாறுறேன்னு சொல்லிட்டு ஹியோல்பி தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதை பார்த்தோனே நம்ம காங்கும் இந்த அட்டாக்கை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருப்பான். இப்போ உடனே இந்த ஹியோல்பி அவனை பார்த்து, நான் உன்னை ஒரு சாக்ரிஃபைஸா கொடுக்க போறேன், அந்த சேஜ் ஃபாரஸ்டுக்கு நான் போறதுக்கான ஒரு சாக்ரிஃபைஸ் நீ அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம காங் அதை பார்த்துட்டு, நீ தப்பு கணக்கு போடுற, நான் என்னோட எக்ஸ்ட்ரா எட்டு மெரிடியன்ஸை எப்பயோ ஓபன் பண்ணிட்டேன், உன்னால என்ன தோக்கடிக்க முடியாது, வான்சா எங்க இருக்கான்னு சொல்லு, சொல்லிட்டீனா உன்னோட சாவை வழி இல்லாம உனக்கு கொடுக்கறேன்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே ஹியோல்பிக்கு ரொம்ப கோவம் வரும். அந்த அரகன்ஸ், இந்த அரகன்ஸ் தான் அந்த ஆள்கிட்ட இருக்கும், அதே அரகன்ஸ் தான் ஓன்ட்டே இருக்கு, நீ அந்த ஆளை நல்லாவே உரிச்சு வச்சிருக்க, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி தன்னோட கீயை ரைஸ் பண்ணி ஒரு அட்டாக்கை கிரியேட் பண்ணுவான். இந்த ஒரு அட்டாக்கு தான் ஒரு பெரிய எனர்ஜி பிளாஸ்ட் மாதிரி உருவாகும். ஆனா அந்த எனர்ஜி பிளாஸ்ட சுத்தி நிறைய டார்க்கான ஒரு பெரிய பெரிய சூழல் காத்து அப்படியே வித்தியாசமா சுத்த ஆரம்பிச்சிடும். இப்ப இப்படி ஒரு அட்டாக்கை நம்ம காங் ஃபேஸ் பண்ணணும். இந்த ஒரு அட்டாக் நம்ம காங் கிட்ட வரும். இந்த அட்டாக்கோட பேரு டார்க் வில்வெண்ட். இது ரொம்ப ரொம்ப பெரிய இம்பாக்டா அந்த இடத்துல உருவாக்கும். அந்த காட்டுல ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்கும். இப்ப பேருக்கு ஏத்த மாதிரியே இந்த ஒரு அட்டாக் டார்க் வில்வெண்ட்ல சோ சுத்தி நிறைய சுழலை உருவாக்கும். அந்த சுழல் எல்லாமே ரொம்ப ஃபியர்ஸா அந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கும். இப்ப அந்த சுழல்ல நம்ம காங் உள்ள வந்துகிட்டு இருப்பான். அப்ப கரெக்டா அந்த அட்டாக் நம்ம காங் மேல பட்டு நம்ம காங்க அழிச்சிடும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹியோல்பி யோசிக்கும் போது நம்ம காங் அந்த அட்டாக்கை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவான். தன்னோட அபிசல் வாய்ட கடைசி நேரத்துல ஆக்டிவேட் பண்ணிடுவான். சோ அதை ஆக்டிவேட் பண்றது மூலமா அந்த அட்டாக்கை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இப்ப நேரா நம்ம ஹியோல்பி அடிக்கிறதுக்காக வருவான். இதை பார்த்த உடனே ஹியோல்பியும் டக்குனு தன்னோட கீயை சார்ஜ் பண்ணி திரும்பி ஒரு கிளாஷ், திரும்பி உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கிளாஷ் நடக்கும். ஆனா கரெக்டான நேரத்துல நம்ம ஹியோல்பியா அவன் உள் உள் பக்கமா புடிச்சிருவான். அதாவது அவனோட கையை உள்ள இருந்து புடிச்சிருவான் நம்ம காங்கு. இப்ப புடிச்சிட்டு நம்ம காங் அவனை பார்த்து சொல்லுவான், என்ன டார்க் வில்விண்டா, இது என்ன ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷனோட மாடிஃபைடு வெர்ஷனா? ஒருவேளை என் மேல மட்டும் இந்த அட்டாக்கை நீ கான்சென்ட்ரேட் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா இதை தடுக்க முடியாம போயிருக்கலாம், ஆனா இப்ப என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங் கரெக்டா தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிப்பான். அப்ப கரெக்டா ஹியோல்பியோட காலுக்கு கீழே ஒரு பெரிய வாய்டு கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். அதை பார்த்தோன்னே ஹியோல்பிக்குமே கொஞ்சம் ஷாக்கா இருக்கும். அப்ப நம்ம காங் சொல்லுவான், இதுதான் என்னோட மாஸ்டர் உங்களை தோக்கடிக்கிறதுக்காக என்கிட்ட கொடுத்த பவர், நல்லா பாருன்னு சொல்லி Dark wheel strike thousand circle formation activate பண்ணுவான். அவன் ஏற்கனவே அபிசல் வாய்டை ஆக்டிவேட் பண்ணி நம்ம பார்த்திருப்போம். இந்த அபிசல் வாய்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரெசனன்ஸ் பேரியரை உருவாக்குறது. ஆனா தௌசண்ட் சர்க்கிள் ஃபார்மேஷன் அதோட அல்டிமேட்டான ஒரு ஃபார்ம் மாதிரி இது அந்த அந்த ஒரு பவர் அபிசல் வாய்டோட பவரை ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் மல்டிப்ளை பண்ணி கொடுக்கும். இப்ப அந்த மாதிரியான ஒரு அட்டாக்கை தான் அந்த இடத்துல கிரியேட் பண்ணுவான். இதை பார்த்த உடனே அந்த யோங்பிக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஆரம்பத்துல நம்ம காங்கால ஹியோல்பியை தோக்கடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு டவுட்டோட தான் நம்ம யோங்பி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா இப்ப நம்ம காங் சண்டை போடுறத பார்த்த உடனே மேபி இந்த ஃபைட்ல யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத அவனாவே சொல்ல முடியல, தன்னாலே ப்ரெடிக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி யோங்பி யோசிப்பான். இப்ப இந்த சண்டையை பாக்குறதுக்கு எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஆனா நம்மளோட வேலை இன்னும் முடியல, நம்ம வந்த வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு ப்ரூட்டல் கிங்க வேற ஒரு இடத்துக்கு கூப்பிடுவான். அதை கேட்ட உடனே நம்ம எங்க போறோம் அப்படின்னு ப்ரூட்டல் கிங் கேட்கும் போது, யோ நீ என்ன மறந்து போயிட்டியா, நம்ம வந்தது இங்க என்ன சண்டை போடுறதுக்காகவா, ஹியோல்பி கூட சண்டை போடணும்னு உனக்கு ஆசை இருக்குன்றது எனக்கும் தெரியும், ஆனா அதுக்காக வந்த வேலையை மறந்துடக்கூடாது. ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி காங் நமக்கு தேவையான நேரத்தை வாங்கி கொடுப்பான். இதுதான் நம்மளோட ஒரே சான்ஸ், மறந்துடாத. ஒருவேளை உன்னோட குளோரியை நான் காட்டணும், நான் பழைய ப்ரூட்டல் கிங் அப்படின்லாம் நீ நினைச்சிட்டு போனீன்னா நீ தாராளமா போய் சண்டை போடு, நான் உன்னை தடுக்க போறதில்ல அப்படின்னு யோங்பி சொல்லுவாரு. நம்ம ப்ரூட்டல் கிங்கும் வேற வழியே இல்லாம அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாரு. இப்ப இந்த அபிசல் வாய்டோட சென்டர், சாரி அந்த தௌசண்ட் சர்க்கிள் ஃபார்மேஷனோட சென்டர்ல காட்டுவாங்க. இந்த இடத்துல நம்ம ஹியோல்பிக்கு எல்லா பக்கமுமே இருட்டு மட்டும் தான் இருக்கும். ஹியோல்பிக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அதே நேரத்துல ஹியோல்பி மேல அதிகப்படியான கிராவிட்டி ஒர்க் ஆகும். ஏற்கனவே அபிசல் வாய்ட் மாதிரியே தான் இந்த இடத்துலயும் கிராவிட்டி ஒர்க் ஆகும். ஆனா அதை இன்னும் பல மடங்கு அதிகப்படுத்தின காரணத்தினால ஹியோல்பி மேல ஒரு எக்ஸ்ட்ரீமான பிரஷர் எப்பயுமே பட்டுக்கிட்டே இருக்கும். அவனால அசையறதுக்கே கஷ்டமா இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு பிரஷர். இப்ப இது நம்ம ஹீரோவோட கீ மூலமா உருவாக்கப்பட்ட ரெசனன்ஸ்ன்றதை அவன் புரிஞ்சுக்கிடுவான். இது ஒரு பேரியர் அப்படின்ற காரணத்தினால நம்ம ஹீரோ மேலேயும் இது ஒர்க் ஆகும். ஆனா நம்ம ஹீரோ அதுல ரொம்ப ஈஸியாவே மூவ் பண்ணி இந்த ஹியோல்பி அட்டாக் பண்றதுக்காக வருவான். அதை பார்த்த உடனே ஹியோல்பி, முடிஞ்சா கொண்டு வா, என்னைய இதுக்குள்ள மாட்ட வச்சது எவ்வளவு பெரிய தப்புன்றதை நான் உனக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஹியோல்பி தன்னோட அட்டாக்கை ப்ரிப்பேர் பண்ணி உடனே காங் கூட திரும்பியும் அவனோட ஃபிஸ்ட வச்சு அடிப்பான். ரெண்டு பேரோட ஃபிஸ்டுமே மோதும். அது டக்குன்னு அந்த இடத்துல ஒரு பெரிய ரிப்பிள கிரியேட் பண்ணும். திரும்பி ஹியோல்பி தன்னோட இன்னொரு கையை வச்சு காங்க அடிச்சிடலாம்னு நினைப்பான். ஒரு பெரிய அட்டாக்கையும் கொடுப்பான். ஆனா கடைசி நேரத்துல நம்ம காங் அதுல இருந்து ரொம்ப வேகமா தப்பிச்சு ஹியோல்பிக்கு பின்னாடி போய் அவனோட வயித்துல ஒரு அடி, அடுத்து அவனோட தாடையில ஒரு அடி அடிப்பான். அடிச்சு அடிக்கி நம்ம ஹியோல்பி பின்னாடி போவானா, உடனே நம்ம காங் வேக வேகமா அவனை ஃபாலோ பண்ணி திரும்பி அவனை அடிக்கிறதுக்காக போவான். அதை பார்த்த உடனே ஹியோல்பி டக்குன்னு தன்னோட ஈகிள் டேலன் கிளீமை யூஸ் பண்ணி நம்ம காங்க தோக்கடிச்சிடலாம்னு நினைப்பான். ஆனா நம்ம காங் அந்த ஒரு அட்டாக்ல இருந்து ரொம்ப சீக்கிரமா தப்பிச்சுட்டு அவனோட வயிற்றுலே ஒரு கிக்க விட்டு திரும்பி அவனோட மூஞ்சிலே ஒரு அடி அடிச்சு அவனை கீழே தள்ளிடுவான். இப்ப ஹியோல்பி போய் கீழே விழுந்த உடனே நேரா ஜம்ப் பண்ணி வந்து அவனோட தொண்டையிலே ஒரு அடி கொடுப்பான். டக்குன்னு ஹியோல்பியால ஒண்ணுமே பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நிப்பான். பார்த்தா அடுத்த அட்டாக்க நம்ம காங் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பான். டக்குன்னு போயிட்டு அவனோட தலையில கையை வச்சு ஒரு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். அதை யூஸ் பண்ண உடனே ஹியோல்பி அசையவே மாட்டான், அப்படியே நிப்பான். அப்ப நம்ம ஹியோல்பியோட முகத்துல இருக்கிற எல்லா துவாரங்கள்ல இருந்து ரத்தம் தெறிக்க ஆரம்பிக்கும், பீச்சுக்கிட்டு அடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்டாக் அவன் பக்கத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண காரணத்தினாலதான் இந்த ஒரு எஃபெக்ட். நம்ம ஹியோல்பிக்கு ரத்தம் ஊத்திக்கிட்டே இருக்கும் போது நம்ம காங்க பார்த்து கேட்பான், எப்படி எப்படி உன்னால மட்டும் இவ்வளவு ஃபாஸ்டா இருக்க முடியுது, உன் மேல அந்த பிரஷர் ஃபீல் ஆகலையா, உன்னால அந்த பிரஷர் ஃபீல் பண்ண முடியலையான்னு கேட்கும்போது, நான் எப்ப அந்த பன்னெண்டு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானையும் நான் மாஸ்டர் பண்ணேனோ அப்பவே இந்த மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்ல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்போனன்ட் கூட சண்டை போட்டேன்னு சொல்லுவான். இப்ப இதே மாதிரி அவன் ட்ரைனிங்லேயே பண்ணியிருக்கான். இதே தௌசண்ட் சர்க்கிள் ஃபார்மேஷனுக்குள்ள அவங்க மாஸ்டரோட சண்டை போட்டிருக்கான், அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட. அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயர் இந்த ஒரு தௌசண்ட் சர்க்கிள் ஃபார்மேஷன்ல அந்த ஒரு நிலைமையில இருக்கும் போதும் கூட நம்ம காங்கா ரொம்ப ஈஸியாவே டெஸ்ட்ராய் பண்ணுவாரு. நம்ம காங்கால ஒண்ணுமே பண்ண முடியாது. அவனோட அட்டாக்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப சிம்பிளா பிளாக் பண்ணுவாரு. தன்னோட குச்சியை வச்சே நம்ம காங்கா அடி அடின்னு அடிப்பாரு. ஏன்னா அந்த இடத்துல கூட அவர் ஸ்ட்ராங்கான ஆளுதான். இப்ப அந்த மாதிரியான ஒரு ஆப்போனன்ட் கூட சண்டை போட்டப்ப நம்ம காங்க்கு இந்த தௌசண்ட் சர்க்கிள் ஃபார்மேஷன்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப ஹியோல்பியை பார்த்து கேட்பா, நீ எப்படி அந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட்ஸ் கூட நீ சண்டை போட்டிருக்கியா என்ன? அந்த மாதிரி யாரையாவது இந்த மாதிரியான ஒரு ரெசனன்ஸ் பேரியர்ல நீ ஃபேஸ் பண்ணியிருக்கியான்னு கேட்பான். இப்ப இதை கேட்ட உடனே ஹியோல்பி எதுவுமே பேசாம, அந்த வயசான ஆளு கடைசி காலத்துல போய் இப்படி ஒரு மான்ஸ்டர் கிரியேட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஹியோல்பி கீழே விழுந்துருவான். அவன் விழுந்ததும் நம்ம காங் அவனே தான் பாத்துக்கிட்டு இருப்பான். நம்ம காங் ஃபைனலா அந்த ஹியோல்பியை தோக்கடிச்சிட்டான். இப்ப இந்த ஒரு விஷயம் அந்த ஸ்கை வேலி மவுண்டன்ல இருக்கிற அந்த மெயின் இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்கிற நம்ம குவான்சாவுக்கு தெரிஞ்சு போயிடும். நம்ம குவான்சா அவனுக்கு முன்னாடி மொத்தம் ஆறு ஆறு மெழுகுவத்தியை ஏத்தி வச்சிருப்பான். அதுல ஒரு பெரிய மெழுகுவத்தியும் அஞ்சு சின்ன மெழுகுவத்தியும் இருக்கும். அநேகமா இது ஹியோல்பியையும் அந்த அஞ்சு டெவில்ஸையும் குறிக்கிறதுக்கானதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல அந்த பெரிய மெழுகுவத்தி அது அணைஞ்சு போனதா பாத்துருவான். இது பிளாக் டிராகன் கிங்கோடதாச்சே, அவர் இறந்துட்டாரா, அவரே அவரே கொன்னுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தன்னோட ஞானக்கண் வச்சு பாப்பான். பார்த்தா அங்க நம்ம காங் நிப்பான். என்னது காங்கா, இவன் எங்க இருந்து வந்தா, அந்த சேஜஸ் எங்க போனாங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னு நம்ம குவான்சாவுக்கு ஒண்ணுமே புரியாது. இப்ப அதே நேரத்துல நம்ம ஷோஜினுக்கும் ஜின்யூக்கும் அந்த சைடு சண்டை நடந்துகிட்டு இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம ஜின்யூ ரொம்ப ரொம்ப ஈஸியாவே நம்ம ஷோஜினோட எல்லா அட்டாக்ஸையும் பிளாக் பண்ணுவான். நம்ம ஷோஜின் எந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்ணாலும் அதை நம்ம ஜின்யூ ரொம்ப சீக்கிரமா தடுத்துருவா. ஆனா அதே நேரத்துல நம்ம ஜின்யூவோட அட்டாக்ஸ் எல்லாத்தையும் பிளாக் பண்றது நம்ம ஷோஜினுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த ஜின்யூ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டான ஆளு. அதே நேரத்துல நம்ம ஷோஜினோட எல்லா அட்டாக்ஸையும் ஈஸியாவே ப்ரெடிக்ட் பண்ணுவான். அப்ப கரெக்டா நம்ம ஷோஜின் ஒரு அட்டாக்ல இருந்து தப்பிச்சு கரெக்டா பின்னாடி போகும்போது அவனுக்கு பின்னாடி இவன் ரொம்ப வேகமா போய் அவனோட காலை தட்டி விட்டு அவனையும் கீழே தள்ளிடுவான். திரும்பி அவனை வெட்டிடலாம் நினைக்கும் போது கடைசி நேரத்துல நம்ம ஷோஜின் அந்த இடத்துல ஒரு உருண்டு உருண்டு டக்குன்னு தான் அங்க இருக்கிற மண் எல்லாத்தையும் எடுத்து அவன் மூஞ்சியில தூக்கி போட்டுட்டு பின்னாடி போய் தன்னோட அல்டிமேட்டான அட்டாக்கை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த ஜின்யூவை பார்த்து சொல்லுவான், இந்த ஒரு காம்போ ஸ்கில்ல நான் உனக்காக ஒன்னும் பிராக்டிஸ் பண்ணல, இருந்தாலும் வேற வழி இல்லைன்னு சொல்லி நம்ம ஷோஜின் அந்த ஜின்யூவை எதிர்த்து இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். இதுதான் அந்த தௌசண்ட் பிளாஷ் வார்டு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே அந்த ஓல்ட் மேனுக்கு எதிராக இதை யூஸ் பண்ணிருப்பான்ல, ஆனா அதுல இருந்து அவர் தப்பிச்சிருப்பாரு. இப்ப இந்த ஒரு அட்டாக்கை நம்ம ஜின்யூக்கு எதிராக கொடுப்பான். ஆயிரக்கணக்கான ஸ்வாட் கீஸ் எல்லாமே நம்ம ஜின்யூவை போய் தாக்கும். அந்த இடத்துல ஒரு பெரிய இம்பாக்டே கிரியேட் பண்ணும். என்னதான் தன்னோட அல்டிமேட்டான ஸ்கில்ல நம்ம ஷோஜின் யூஸ் பண்ணியிருந்தாலும் நம்ம ஷோஜினுக்கு ஷாக் தான். ஏன்னா ஜின்யூ அந்த ஒரு அட்டாக்கை பிளாக் பண்ணியிருப்பான். இதை நம்ம ஷோஜின் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். அந்த அட்டாக் ரொம்ப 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 ஈஸியா பிளாக் பண்ணியிருப்பான். நம்ம ஷோஜினுக்கு தன்னோட அல்டிமேட்டான ஸ்கில் கூட இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக்கு. அப்போ உடனே ஜின்யூ சொல்லுவான், நீ ரொம்ப ரொம்ப இன்எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்க, உன் ஆப்போனண்டோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை தெரிஞ்சுக்காம நீ முதல்ல ஃபுல் ஸ்ட்ரென்த்லயே சண்டை போடக்கூடாது. ஆனா நீ எடுத்தோடனே உன்னோட அல்டிமேட்டான ஸ்கில்ல யூஸ் பண்றியா, என்ன பார்த்தா என்ன அவ்வளவு வீக்கா தோணுதா என்ன, இது சரி வராது, நம்ம சண்டைய மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம், என்ன ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆனா நம்ம ஷோஜின் கிட்ட அவ்வளவு எனர்ஜி இல்ல, அவன் ஏற்கனவே ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கான். இப்ப இந்த சண்டை இந்த பக்கம் போயிட்டு இருக்கும் போது சவுத் சைட்ல நம்ம ஹியோல்பியை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் நம்ம காங் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். ஏன்னா நம்ம காங்க்கு இன்னும் ஒரு ஆப்பனண்ட் மிச்சம் இருக்கான், அந்த குவான்சா இன்னும் உயிரோட தான் இருக்கான். அவனையும் கண்டுபிடிச்சு அவனையும் கொன்னா மட்டும்தான் அவங்க மாஸ்டருக்கு கொடுத்த அந்த ப்ராமிஸ் மொத்தமா பூர்த்தி ஆகும், அதையும் போய் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக நம்ம காங் கிளம்புவான். ஆனா நம்ம காங்கோட நிலைமையுமே கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா தௌசண்ட் சர்க்கிள் ஃபார்மேஷனுக்குள்ள நம்ம காங் அதிகப்படியான கீயை யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அப்ப மட்டும் தான் நம்ம காங்கால ரொம்ப வேகமா மூவ் பண்ண முடியும். அதை பண்ண காரணத்தினால நம்ம காங் கொஞ்சம் மோசமான நிலைமையில தான் இருக்கான். இருந்தாலும் நம்ம காங்க்கு அது எல்லாமே ஒர்த்து தான். ஏன்னா ஹியோல்பிய அவன் தோக்கடிச்சிட்டான். ஏன் ஹியோல்பிய கொன்னுட்டானே சொல்லலாம். நம்ம ஹியோல்பிக்கு உயிரே இருக்காது, அவன் இறந்து போயிட்டான். இப்ப அடுத்து நார்த்தில் நடக்கிற சண்டை தான். நம்ம டோகியம் இருக்கால, அவன் எதிர்த்து நிக்கிற அந்த யோப்பு, அந்த யோப்பு மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்கான் அப்படின்ற காரணத்தினால நம்ம டோகியமும் அங்க இருக்கிற மரம் எல்லாத்தையுமே வெட்டிடுவான். அந்த வெட்ட உடனே இப்ப அந்த யோப்பால எதுக்கும் தாவ முடியாதுல, நீ கீழே வந்துதானே ஆகணும் அப்படின்னு நம்ம டோகியமும் சொல்லுவான். ஆனா கரெக்டா இவன் வெட்டினதுலயே ஒரு பெரிய மரத்தை எடுத்து அந்த டோகியம்க்கு எதிராவே அப்படியே தள்ளி விட்டுருவான். அதை நம்ம டோகியமே எதிர்பார்த்திருக்க மாட்டான். இப்ப அந்த மரத்தை தள்ளி விட்டுட்டு இப்ப அது போய் விழுந்த உடனே என்னாச்சு, இதுலயே நீ இறந்து போயிட்டியா என்ன, ரொம்ப பெருசா பேசுனியே அப்படின்னு இந்த யோப் கேட்கும் போது கரெக்டா அதை ஸ்லாஷ் பண்ணிக்கிட்டு கீழ இருந்து நம்ம டோகியம் வெளில வருவா. மொத்தமா அதை ஸ்லாஷ் பண்ணி வெளில வந்ததும் தன்னோட ஸ்பீரை வச்சு ஸ்லாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்ப இந்த ஸ்லாஷஸ் எல்லாத்தையுமே அந்த யோப் தடுத்துருவான். எப்படி தெரியுமா? ஏன்னா அவன் கையிலே ஒரு வெப்பன் இருக்கும், அது ஒரு வித்தியாசமான செயின்ல கட்டின ஸ்பைக்கி பால். இப்ப இதை நம்ம கியோமே கிட்ட பாத்துருப்போம்ல, அதே மாதிரிதான் என்ன ஒண்ணு இல்லாம ரெண்டு வச்சிருப்பான். அது ரெண்டுத்தையும் சுத்தி காட்டுவான். இப்ப அதுல இருக்கிற ஒரு ஸ்பைக்கி பாலை வச்சு இப்ப நம்ம டோகியம் அட்டாக் பண்ணுவான். நம்ம டோகியம் இந்த ஒரு அட்டாக்க கடைசி நிமிஷத்துல தடுத்து அந்த ஸ்மால அந்த பக்கமா தள்ளிடுவான். ஆனா அப்பதான் அதோட வெயிட்டை நம்ம டோகியம் ஃபீல் பண்ணுவான். ஏன்னா அதோட வெயிட் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். பேசாம இதை டாட்ச் பண்ணிருக்கணுமோ அப்படின்னு சொல்லி நம்ம டோகியம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா அப்ப நம்ம யோப் கூப்பிடுவான். அங்க என்ன வேடிக்கை பாக்குற, நான் தான் சொன்னேல என்கிட்ட இன்னொரு ஒரு பால் இருக்குன்னு, இதையும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு இன்னொரு ஒரு பாலை வச்சு அட்டாக் பண்ணுவான். கடைசி நிமிஷத்துல இதையும் நம்ம டோகியம் தடுத்துருவான். ஆனா அதோட ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த காரணத்தினால அந்த மரத்தையே அது உடைச்சுக்கிட்டு கீழே போயிடும். இப்ப நம்ம டோகியம் எதிர்பார்க்காத நேரத்துல கரெக்டா அந்த செயினை வச்சு அவனோட கழுத்தை சுத்திடுவான். சுத்தி அவனோட கழுத்தை போட்டு இருக்க ஆரம்பிச்சிருவான். இதை நம்ம டோகியம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். அவ்வளவுதான், இந்த சண்டை முடிஞ்சுச்சு, நீ இதோட சாக போற அப்படின்னு நம்ம யோப் சொல்லுவான். இப்ப இந்த சண்டை இங்க போயிட்டு இருக்கும் போது அதே நேரத்துல ஈஸ்ட் சைடு இருக்குல்ல, அந்த ஈஸ்ட் சைடுல ஒரு பெரிய சவுண்ட் கேட்கும். ரெண்டு மெட்டலை வச்சு அடிச்சா எப்படி ஒரு சவுண்ட் கேட்கும், அந்த மாதிரியான ஒரு பெரிய சவுண்டு டிங் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சவுண்ட் கேட்டதுக்கே அங்க இருக்கிற அனிமல்ஸ் எல்லாமே செத்து போயிருங்க. இப்ப இது அடிச்சது அந்த டுச்சுன் தான். தன்னோட ஷீல்டை வச்சு அதை ரொம்ப வேகமா அடிக்கிறது மூலமா இந்த ஒரு சவுண்டை கிரியேட் பண்ணியிருப்பான். ஆனா இந்த ஒரு சவுண்டை எதிர்த்து நின்னா காரியம் ரொம்ப ஈஸியாவே தப்பிச்சிருப்பா. எப்படி தெரியுமா? தன்னோட கேப்ப வச்சு தன்னோட கேப்ப வச்சு அவளையும் காப்பாத்திருப்பா, அந்த குதிரையும் காப்பாத்திருப்பா. அந்த குதிரையும் இப்ப அங்க இருந்து போக சொல்லிருப்பா. இப்போ உடனே இதை பார்த்த உடனே அந்த டுச்சுன் கேட்பான், ஓ எனக்கு இப்ப புரிஞ்சிருச்சு, என்னோட டெக்னிக்கு எதிரா என்னென்னலாம் பண்ணணும், என்னை எப்படி கவுண்டர் பண்ணணும்னு நீ ஏற்கனவே படிச்சுட்டு வந்திருக்க போல, அதனாலதான் ஈஸியா தப்பிச்சிட்டியான்னு கேட்கும் போது, என்னது உன்னை பத்தி படிச்சுட்டு வரணுமா, நீ உன்னை பத்தி ரொம்ப ஓவரா நினைச்சுக்கிற, நீ ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது, உன்னை பத்தி படிச்சுட்டு வர அளவுக்கு நீ ஒன்னும் ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட் தான் கிடையாது, மேபி அந்த செவன் டெவில்ஸ்லயே ரொம்ப ரொம்ப மைட்டியான ஒரு ஆளான ஜின் யூரிமா இருந்தா அவனை பத்தி வேணா படிச்சுட்டு வந்திருக்கலாம், ஆனா அவனையுமே சண்டை போடுறதுக்காக ரொம்ப நாளா ஒருத்தன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனால அவனை சண்டை போடுறதுக்கான சான்ஸ் எனக்கு கிடைக்கவே போறதில்ல நம்ம காரியம் சொல்லுவா. இது கேட்ட உடனே டிச்சுமுக்கு ரொம்ப கோவம் வரும். பார்த்து பேசு, இந்த செவன் டெவில்ஸ்ல எங்களுக்குள்ள எந்த ரேங்கிங்கும் கிடையாது, நாங்க எல்லாருமே ஒரே லெவல்ல இருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லுவான். ஓ அப்படியா, அப்ப மிச்சம் இருக்கிற ஆறு பேருமே உன் லெவல்ல தான் இருக்காங்க, அந்த அளவுக்கு தான் நீங்க ஒருத்து போல. உன்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா, நீ எந்த அளவுக்கு வீக்கான ஆளு, உன்னோட ஆப்போனன்ட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளுன்றது உனக்கே தெரியல, அந்த அளவுக்கு பெத்தட்டிக்கா இருக்க. உனக்கு என்னை பத்தி அப்படி என்ன தெரியும், என்னை எதிர்த்து நிக்கிற, நான் பேக்மா வேலையோட லீடர், எனக்கு பின்னாடி சேஜ் ஃபாரஸ்ட் இருக்கு அப்படின்றத தவிர அதை தாண்டி என்னை பத்தி உனக்கு அப்படி என்னதான் தெரியும், நான் எப்படி வளர்ந்தேன், நான் என்ன மாதிரியான மார்ஷியல் ஆர்ட்ஸை யூஸ் பண்ணுவேன், அது எல்லாத்தையும் நான் எப்படி ட்ரெயின் பண்ணேன், இது ஏதாவது உனக்கு தெரியுமா? அதே மாதிரி என்னோட அம்மாவை வச்சு விளையாண்ட காரணத்துக்காக உங்க எல்லாரையும் நான் எப்படி பழிவாங்க போறேன்றது உனக்கு தெரியுமா? இப்ப சீக்கிரமாவே நீ அதை தெரிஞ்சுக்கிறவன்னு சொல்லி தன்னோட கீயை நம்ம காரியம் ரைஸ் பண்ணுவா. இப்ப நம்ம காங் மாதிரி ரொம்ப பெரிய இடத்துக்கு தன்னோட கீயை ரைஸ் பண்றதுக்கு பதிலா நம்ம காரியம் அது ஒரு சின்ன இடத்துக்கு மட்டும் ஃபோர்ஸ் பண்ணுவா. அந்த ஒரு காரணத்தினால அது அந்த நிலத்துல கிராக்க உருவாக்க ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம டுச்சுனை எதிர்த்து அவ சண்டை போட ஆரம்பிச்சிருவா. இதே நேரத்துல நம்ம காங் இருக்கால, அவன் கொஞ்ச தூரம் நடந்து போன உடனே ஃபைனலா ஒரு தடவை திரும்பி ஹியோல்பியை திரும்பி பார்ப்பான். நம்ம ஹியோல்பி அசையவே மாட்டான். அசைவில்லைன்னு தெரிஞ்ச உடனே நம்ம காங்கும் திரும்பிடுவான். பார்த்தா நம்ம காங்கோட மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அதிகப்படியான கீயை யூஸ் பண்ண காரணத்தினாலதான் இந்த மாதிரிலாம் நடக்குது. நம்ம காங் கொஞ்ச தூரம் நடந்து போய் தன்னோட அடுத்த ஆப்பனண்ட்டை ஃபேஸ் பண்ணலாம் நினைக்கும் போது அப்ப பின்னாடி இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும். என்னாச்சுன்னு சொல்லி நம்ம காங்கு திரும்பி பார்ப்பான். திரும்பி பார்த்தா அந்த இடத்துல நம்ம ஹியோல்பி எந்திரிச்சு நிப்பான். அதை பார்த்த உடனே நம்ம காங்கு ஒண்ணுமே புரியாது. இதுக்கு வாய்ப்பே கிடையாது, உன்னோட பாஹியூ பாயிண்ட்டை நான் டெஸ்ட்ராய் பண்ணிட்டேனே, அப்புறம் எப்படி எந்திரிச்சு வந்த அப்படின்னு சொல்லி நம்ம காங் யோசிப்பான். ஆனா ஹியோல்பி மூச்சே விட ஆரம்பிச்சிருவான். நம்ம ஹியோல்பி செத்தது என்னமோ உண்மைதான், ஆனா அவன் உயிரோட எந்திரிச்சு வந்ததும் உண்மைதான். இப்ப நம்ம ஹியோல்பி என்ன பண்ண போறான்? நம்ம ஹியோல்பிக்கு அப்படி என்னதான் பவர் கிடைச்சிருக்கும், எது மூலமா அவன் எந்திரிச்சு வந்தான், இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? இப்ப நம்ம காங் கிட்ட ஸ்ட்ரென்த்தும் இல்ல, நம்ம காங் எப்படி இப்ப இந்த ஹியோல்பியை தடுக்க போறான்? எல்லாத்த பத்தியும் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.